பொதுவெளியில் அவமதிப்பு, செந்தில் பாலாஜிக்கு எதிராக கொந்தளித்த ஜோதிமணி, திமுக காங்கிரஸ் உச்சக்கட்ட மோதல். கரூர் நகர காங்கிரஸ் மகளிர் அணி தலைவர் கவிதா சில நாட்களுக்கு முன்பு திமுகவில் இணைந்தார். அந்த புகைப்படத்தை செந்தில் பாலாஜி தன் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் தமிழ்நாடு தலை நிமிர முதல்வர் ஸ்டாலின் தலைமை தேவை என்று உணர்ந்து கரூர் நகர காங்கிரஸ் மகளிர் அணி தலைவர் கவிதா இன்று தன்னை கழகத்தில் இணைத்துக் கொண்டார் என்று பதிவு செய்திருந்தார் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியின் இந்த பதிவு காங்கிரஸ் கட்சியினரை கொந்தளிக்க வைத்தது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியினர் கடும் எதிர்ப்புக்கு பின்பு அந்த பதிவை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் இருந்து நீக்கினார் செந்தில் பாலாஜி. இந்த நிலையில் செந்தில் பாலாஜியின் இந்த பதிவை நீக்கி சில நாட்கள் கடந்த நிலையில் தற்பொழுது செந்தில் பாலாஜிக்கு எதிராக கொந்தளித்துள்ளார் ஜோதிமணி. இது குறித்த ஜோதிமணியின் கண்டன பதிவில், சில தினங்களாக காங்கிரஸ் கட்சி சார்பாக அர்ஜென்டினாவில் நடைபெற்ற அரசியல் மாநாட்டில் பங்கேற்க வேண்டியிருந்ததால் கரூர் மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி அவர்களின் இந்த பதிவு குறித்து உடனடியாக எதிர்வினையாற்ற முடியவில்லை என தெரிவித்துள்ள ஜோதிமணி, கூட்டணி தர்மம் என்பது இரண்டு பக்கமும் இருக்க வேண்டும். திமுகவின் மாவட்ட செயலாளர் ஒரு முன்னாள் அமைச்சர் காங்கிரஸ் கட்சியை இப்படி பொதுவெளியில் அவமதிப்பதை நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது? கூட்டணியின் பெயரால் இதுபோன்ற அவமரியாதையை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்படி நடப்பது இது முதல் முறை அல்ல என தெரிவித்த ஜோதிமணி, கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இதற்கு எதிர்வினையாற்ற வேண்டிய காங்கிரஸ் கட்சியின் சுயமரியாதையை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. இம்மாதிரியான அவமரியாதையை எளிதில் கடந்து போய்விட முடியாது என தெரிவித்துள்ள ஜோதிமணி, மேலும் கூட்டணிக்குள் இதுபோன்ற கசப்பான சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என ஜோதிமணி செந்தில் பாலாஜிக்கு எதிராக கொந்தளித்த நிலையில் ஜோதிமணிக்கு எதிராக திமுகவினரும் கடுமையான பதிலடி கொடுத்து வருகிறார்கள். செந்தில் பாலாஜி அவர்களின் கட்டளையை ஏற்று திமுக தொண்டர்களின் உழைப்பால் நீங்கள் பெற்ற மக்களவை உறுப்பினர் பதவியை இதே ரோஷத்துடன் ராஜினாமா செய்ய வேண்டும் என ஜோதிமணிக்கு திமுகவினர் சவால் விடுத்து வருகிறார்கள். திமுகவினரின் இந்த சவாலுக்கு நடுநிலைவாதிகளும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். அதில் சூடு, சொரணை, வெட்கம், மானம் எல்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் உதித்து பல வருஷமாய் போய்விட்டது. திமுகவில் இருந்து அடித்து விரட்டினாலும் அறிவாலயத்தை தவிர அவர்களுக்கு போக்கு இல்லை. இதுதான் இன்றைய உண்மை என்று நடுநிலைவாதிகள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஜோதிமணிக்கு எதிராக சவால் விடுத்து திமுகவினர் அவமரியாதை செய்து வரும் நிலையில் இந்த அவமரியாதையெல்லாம் தாங்கிக் கொண்டு திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி தொடருமா அல்லது திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறுமா என்கிற விவாதம் அனல் பறந்து வருகிறது குறிப்பிடத்தக்கது.